ஐயா உண்டு. தெச்சணத்துப்பதி அமர்ந்திருக்கிற ஐயாவே, எங்க ஐயாவே, நீ நிச்சயித்தபடி நடந்திருக்குது எல்லாமே எங்க ஐயாவே. என்னாலும் உம்மை எண்ணி எம் மனசு எங்குதையா, உம்மையே தினம் நினச்சி பாடி அழைக்கிறேன் வாருமையா. தெச்சணத்துப்பதி அமர்ந்திருக்கிற ஐயாவே, எங்க ஐயாவே, நீ நிச்சயித்தபடி நடந்திருக்குது எல்லாமே எங்க ஐயாவே. கெட்ட கலியினை கெடறுக்க வந்த ஐயாவே, எங்க ஐயாவே, உம்மை பற்றி பிடிக்கிறேன் பரிவு காட்டணும் ஐயாவே எங்க ஐயாவே. நெஞ்சுக்குள்ள உம்மை அன்றி வேறு தெய்வம் இல்லை ஐயா, உம்மை விட உயர்ந்த தெய்வம் உலகில் இல்லை ஐயா. ஓரோ உலகமெல்லாம் உந்தன் புகழ் பாடி வந்தோம், ஊர்கோல நாயகனே உன்னடியில் சரணடைந்தோம். பாடி பணிந்து வந்தோம் பாரளந்த நாயகனே, வைகுண்ட நாரணமே வாழ வைக்க வேணுமையா. சுவாமி தோப்பு பதி சுற்றி வருகையிலே பாவம் விட்டு விலகுதையா. வடக்கு வாசல் வந்தோம் வரம் கிடைத்ததையா, வாழ்வில் வெற்றி கிடைத்ததையா. என்னாலும் காப்பவனே தெச்சணத்துப்பதி அமர்ந்திருக்கிற ஐயாவே, எங்க ஐயாவே, நீ நிச்சயித்தபடி நடந்திருக்குது எல்லாமே எங்க ஐயாவே. கேடு வினைகளெல்லாம் கெட்டழிந்து போனதையா, கோடான கோடி மக்கள் உந்தன் மடி நாடுதையா. நாடு நகரமெல்லாம் நல்ல பதி துலங்குதையா, வாடாத பூவதுவாய் வைகுண்டா வாருமையா. குறைகள் ஏதுமில்லை வைகுண்டநாதா ஐயா வணங்கிடவாவா. கவலை ஏதுமில்ல கண்கண்ட தேவா எம்மை காத்திடுமையா. மாறாத மன்னவனே மண்ணாளும் நாயகனே, தெச்சணத்துப்பதி அமர்ந்திருக்கிற ஐயாவே, எங்க ஐயாவே, நீ நிச்சயித்தபடி நடந்திருக்குது எல்லாமே எங்க ஐயாவே. உன்னை வணங்கிடவே ஒரு பொருள் தேவையில்லை, பொன்னான மனமிருந்தால் பூவாக நீ அமர்வாய். தன்னை அறிந்ததற்கு தலைவனும் நீயானாய், என்னை அறிந்து கொண்டேன் எனக்குள்ளே நீ அமர்ந்தாய். கண்ணின் இமை போலே காத்திடுமையா என்னை ஐயா, விண்ணின் ஒளியாக வந்தவரே ஐயா, வாழ்வு தந்திடும் ஐயா, உலகாளும் நாயகனே உன்னடியில் சரணடைந்தோம். தெட்சணத்துபதி அமர்ந்திருக்கிற ஐயாவே, எங்கள் ஐயாவே, நீ நிச்சயித்தபடி நடந்திருக்குது எல்லாமே எங்க ஐயாவே. என்னாலும் உம்மை எண்ணி எம் மனசு ஏங்குதையா, உம்மையே தினம் நினச்சி பாடி அழைக்கிறேன் வாரும் ஐயா. உம்மையே என் எண்ணி என்னாலும் ஏங்குதையா, உம்மையே தினம் நினச்சி பாடி அழைக்கிறேன் வாரும் ஐயா. தெச்சணத்து பதி அமர்ந்திருக்கிற ஐயாவே, எங்க ஐயாவே, நீ நிச்சயித்தபடி நடந்திருக்குது எல்லாமே, நீ நிச்சயித்தபடி நடந்திருக்குது எல்லாமே ஐயா உண்டு.